சொன்னால் மட்டும் போதாதே, சொன்னதை சொந்த வாழ்க்கையில் எக்ஸாம்பிளாக நடத்தி காட்டினால்தானே சொல்லுக்கு சக்தி ஏற்படும். ஆனால் வைதிக கர்ம அனுஷ்டானம் இல்லாத சந்நியாசி எப்படி அதற்கு எக்ஸாம்பிளாக வாழ்ந்து காட்ட முடியும்? இதை சமாளிக்கவும் தான் பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் முதலில் இருந்துவிட்டு அப்புறம் சந்நியாசி ஆவது என்று தீர்மானம் பண்ணினார். கிரகஸ்தன் மாதிரி அத்தனை யாக யஜ்ஞாதி கர்மாக்கள் பிரம்மச்சாரிக்கு இல்லாவிட்டாலும் இவனுக்கும் அநேக வைதிக அனுஷ்டானங்கள் உண்டு. ஆதலால் வழிகாட்டியாக பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் இருந்து செய்ய முடிந்ததையெல்லாம் செய்யலாம். வேத அத்தியனம் பண்ணலாம், சமிதாதானம் பண்ணலாம், பிக்ஷை எடுத்து வரலாம். இந்த ஆசிரமத்திற்கு உரிய நான்கு விரதங்களை அனுஷ்டிக்கலாம். இதெல்லாம் வரட்டு வரட்டு என்று வெறும் காரியமாக போய்விடாமல் ஹிருதயம் கலந்து பிரியமாக பணிவாக குரு சிக்ஷூஷை பண்ணலாம். பெர்ஃபெக்டாக இப்படி நடத்தி காட்டிவிட்டு அப்புறம் சந்நியாசத்திற்கு போகலாம். அசாஸ்திரியமாக பல பிக்ஷுக்கள் இந்த நாளில் தோன்றியிருக்கிற மாதிரி இல்லாமல், இந்த குழந்தை சந்நியாசி யார் தெரியுமாவாம்? நியமமாக குருகுலவாசம் பண்ணிவிட்டு அப்புறம் சாஸ்திரோக்தமாக குருமுகமாக சந்நியாச தீட்சை வாங்கிக் கொண்ட குழந்தையாம் என்று லோகம் பேசும்படியாக நடத்தி காட்ட வேண்டும். கிரகஸ்தனாயிருந்து தார புத்திராதிகள் அதிதிகள் ஆகியவர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை செய்து காட்ட முடியாவிட்டாலும் பிரம்மச்சாரியாயிருந்து ஆச்சாரிய சேவை, தாயாருக்கு செய்ய வேண்டிய தொண்டு ஆகியவற்றை சுத்தமாக நடத்தி காட்ட வேண்டும். வேத சாஸ்திரங்களில் லோகத்துக்கு மறுபடி பிடிப்பு ஏற்படுத்தி தர வேண்டிய அவதாரம். ஒரு சாஸ்திரமும் தேவையில்லாத அதிவர்ணாசிரம ஞானியாக பிறந்து விடாமல் பிரம்மச்சாரியாகவாவது இருந்து சாஸ்திரோக்தமான கர்மாக்களை செய்து அப்புறம் சாஸ்திரோக்தமான சந்நியாச தீட்சை பெற்று அந்த ஆசிரமத்துக்கான நியமங்களை பின்பற்றி காட்டுவதுதான் முறை என்று பரமாத்மா நினைத்தார். நல்ல வேளையாக ஒருத்தனுக்கு நான்கு ஆசிரமங்களும் கம்பல்சரிதான் என்று வைக்காமல் நல்ல பக்குவமடைந்தவனானால் பிரம்மச்சாரி கிரகஸ்தாசிரமம் ஏற்காமல் அந்த ஆசிரமத்திலேயே ஆயுஷ் முழுதும் இருக்கலாம், நைஷ்டிக பிரம்மச்சாரி என்று இருக்கலாம் என்றும், இன்னும் கூட மனஸ் பக்குவப்பட்டு விவேக வைராக்கியம் நிரம்பி இருந்தால் பிரம்மச்சரியத்தில் இருந்தே சந்நியாச ஆசிரமத்துக்கு போகலாம் என்றும் சாஸ்திரங்களில் இருக்கிறது. போதாயனர், கௌதமர், வசிஷ்டர், உசனஸ், அங்கிரஸ், யமன், காத்யாயனர், வியாசர் ஆகியவர்கள் கொடுத்துள்ள ஸ்மிருதிகளில் தர்ம சாஸ்திரங்களில் இப்படி இருக்கிறது. ஜாபால ஸ்ருதியும் யோக்கியதாம்சம் உள்ள பிரம்மச்சாரி நேரே சந்நியாசம் வாங்கிக் கொள்ளலாம் என்கிறது. ஆகையினால் இந்த அவதாரத்தில் அப்படித்தான் பண்ண வேண்டும். குழந்தையாகவும் பிரம்மச்சாரியாகவும் முதலில் ஒரு எட்டு வருஷம் இருந்துவிட்டு அப்புறம் சந்நியாசி ஆகிய அவதார காரியத்தை முடிக்கலாம். கிரகஸ்தாசிரமம் என்றால் ஐந்து யுகத்து ஜனங்களுக்கு விகல்பமான எண்ணங்கள் தோன்றுவது போல பிரம்மச்சரிய ஆசிரமத்தை பற்றி இல்லாததால் இந்த மாதிரி பண்ணலாம் என்று தீர்மானித்தார்.
அந்தன குல அவதாரம். இன்னொன்றும் நினைத்தார். கிருஷ்ணர் அநேக விதமான காரியங்கள் செய்ததில் துஷ்ட சிக்ஷணமும் நிறைய செய்தார். ராமரும் மனுஷர்களுக்கு எக்ஸாம்பிளாகவே வாழ்க்கை நடத்தியதோடு கூட நிறைய துஷ்ட சிக்ஷணமும் பண்ணினார். மத்தியஸ்தில் இருந்து மத்ஸ்யத்தில் இருந்து மற்ற அவதாரங்கள் எல்லாம் முக்கியமாக பண்ணியதும் துஷ்ட சிக்ஷணம்தான். தன் ராஜ்யத்தில் துஷ்டர்களின் ஆட்சி ஏற்படாமல் ஒரு ராஜா சத்ரு சம்ஹாரம் செய்கிற மாதிரியே திரிலோக ராஜாவாக இருக்கும் பரிபாலன மூர்த்தியான விஷ்ணு இந்த அவதாரங்களில் செய்திருக்கிறார். அதாவது சத்திரிய காரியத்தை செய்திருக்கிறார். இதை வெளிப்பட தெரிவிப்பது போல காட்சியான ராம பலராம கிருஷ்ண அவதாரங்கள் மூன்றிலும் சத்திரியராகவே அவதாரம் செய்தார். இப்போது கலியிலே துஷ்ட சிக்ஷணம் முடியாது, உபதேசம்தான் செய்வது என்பதாக அவதாரம் ஏற்பட இருந்தபோது அதற்கு பொருத்தமான சாத்விக குணத்தோடு ஆச்சாரியனாக இருந்து கொண்டு உபதேசிப்பதற்கே ஏற்பட்ட பிராமண ஜாதியில் அவதரிப்பதுதான் யுக்தமாக இருக்கும் என்று திவ்ய சங்கல்பம் ஆயிற்று. கிருஷ்ணர் கொடுத்த வாக்குறுதிப்படியும் தான் ஆச்சாரியால் அவதரித்தது என்றாலும் அந்த அவதாரத்துக்கும் இதற்கும் வித்தியாசமாக பல பார்த்ததில் இதுவும் ஒன்று. அதிலே க்ஷத்திரிய தர்மத்தை முக்கியமாக பண்ணி காட்டியது, இதிலே பிராமண தர்மம் ஒன்றை மட்டும் பண்ணி காட்டியது. ஜனங்களில் அத்தனை லெவல்களில் இருக்கின்றவர்களையும் அவரவருக்கு பிடித்த மாதிரி செய்து காட்டி ஆகர்ஷித்தவர் கிருஷ்ண பரமாத்மா. ஒரு திருடனாகட்டும், ஒரு காமுகனாகட்டும், ஒன்றும் தெரியாத இடைப்பசங்களாகட்டும், அவர்கள் ஒவ்வொருத்தரும் கூட அட இவன் நம்மை சேர்ந்தவன்டா என்று நினைத்து வந்து ஒட்டிக்கொள்ளும்படியாக நவநீத சௌரியம், வெண்ணெய் திருடல், ராசக்கிரீடை, மாடு மேய்ப்பது எல்லாமும் பண்ணினார். ஞானாச்சாரிய சந்நியாசியாக எடுக்கும் அவதாரத்தில் அந்த மாதிரியெல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியுமா? இந்த வித்தியாசங்களோடு அதிலே க்ஷத்திரிய தர்மம், இதிலே பிராமண தர்மம் என்று அனுசரித்து காட்டியதும் சேருகிறது. ஒரே தர்ம சம்ஸ்தாபனமே உத்தேசம் ஆனாலும் சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்து அவதாரத்துக்கு அவதாரம் எப்படி ஒரேடியாக வித்தியாசமாக இருக்கிறது என்பதற்காக சொல்ல வந்தேன். விஷ்ணு அவதாரமும் சிவ அவதாரமும், சிவ விஷ்ணு ஒற்றுமை வேற்றுமைகள். கிருஷ்ணாவதாரத்தை திரும்ப திரும்ப குறிப்பிட்டு அவர் சொன்ன கீதையையும் திரும்ப திரும்ப கோட் பண்ணி அதோடு ஆச்சாரியாள் ஆச்சாரியாள் என்று முடிச்சு போட்டதால் ஒரு கேள்வி எழலாம். ஆச்சாரியாள் பரமசிவ அவதாரம் என்றுதான் கேள்விப்பட்டிருக்கிறோம். கிருஷ்ணர் மகாவிஷ்ணுவின் அவதாரம். அப்படி இருக்க அவர் அந்த மாதிரி பண்ணினார், இவர் இந்த மாதிரி பண்ணினார். ஆனாலும் அவர் கீதையில் சொன்ன வாக்குப்படிதான் இவர் அவதரித்ததே. கால சூழ்நிலை மாறுபட்டதால் அவதார வாழ்க்கை முறை மாறுபட்டாலும் கீதையில் சொன்ன அதே தர்ம சம்ஸ்தாபன நோக்கத்தைத்தான் பூர்த்தி பண்ணினார் என்றால் எப்படி?
அப்பா, சிவன் விஷ்ணு என்று முழுக்கவும் பேதப்பட்டு இரண்டு பேர் இல்லை. ஒரே பரமாத்மா போட்டுக்கொண்டுள்ள இரண்டு ரூப பேதங்கள் தான் அவர்கள். பிரஷ்னோத்திர ரத்னமாலிகாவை முடிக்கிற இடத்தில் ஆச்சாரியாள் ஒரு கேள்வி கேட்கிறார். கச்ச பகவான், பகவான் என்பது யார்? மகேசகா சங்கர நாராயணாத்மைகா என்று பதில் கொடுக்கிறார். வேதாந்தத்தில் ஈஸ்வரன் என்றும் ஈசன் என்றும் சொன்னால் சிவன் என்று அர்த்தமில்லை. ஜெகத் விவகாரத்தையெல்லாம் நடத்தி கொண்டிருக்கும் மகாசக்தியான சகுண பிரம்மத்தை தான் ஈஸ்வரன் என்று அங்கே சொல்வது. மகேசகா என்னும்போது மகிமை வாய்ந்த ஈசனான அந்த சகுண பிரம்மம்தான் பகவான் என்று ஆச்சாரியாள் பதில் கொடுத்து விடுகிறார். உடனே அடுத்த கேள்விக்கு போய்விடவில்லை. முக்கியமாக நம் மதத்தில் சைவர் வைஷ்ணவர் என்று இரண்டு பிரிவு இருப்பதால் மகேசன் என்றால் அதோடு விட்டுவிட மாட்டார்கள். பகவான் யார் என்று கேட்ட மாதிரியே மகேசன் என்றால் யார், சிவனா விஷ்ணுவா என்று கேட்பார்கள் என்று ஆச்சாரியாள் நினைத்து அதற்கும் பதிலை சேர்த்து சொல்லிவிட்டார். மகேசகா சங்கர நாராயணாத்மைகா சங்கர நாராயண ஆத்மா ஏகஹா. சங்கரன் நாராயணன் இருவருக்கும் ஆத்மாவாக இருக்கப்பட்ட ஏக வஸ்து அல்லது சங்கரன் நாராயணன் இருவராகவும் உள்ள ஆத்மா என்ற ஏக வஸ்து, அதுதான் பகவான், அதுதான் மகேசன். இருக்கிற அத்தனையும் ஒரே ஆத்மா அல்லது பிரம்மம்தான். அதுவே சிவன், அதுவே விஷ்ணு, அதுவே எல்லாமுமாய் எல்லாருமாய் நாமாகவும் கூட இருக்கும்போது இந்த இரண்டு பேரை குறிப்பாக ஏன் அப்படி சொன்னார்? அதுதான் நம் எல்லோருமாகவும் கூட இருப்பது என்பது வாஸ்தவம் தானப்பா. ஆனால் நம்மில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம் தான் மற்றவரும் என்று தெரிகிறதா? தெரிந்தால் இத்தனை போட்டி அசூயை துவேஷம் இருக்குமோ? நாம் ஆத்மாதான் என்பதாவது நமக்கு தெரிகிறதா? ஈஸ்வரனும் சிவனும் மகாவிஷ்ணுவும் இப்படி இல்லை. அவர்களுக்கு தாங்கள் ஆத்மாவான பிரம்மம்தான் என்று நன்றாக தெரியும். அதோடு ஈஸ்வரனுக்கு தானே மகாவிஷ்ணு என்றும் தெரியும். மகாவிஷ்ணுவுக்கும் தானே ஈஸ்வரன் அதாவது சிவன் என்றும் தெரியும். லோக நாடக தர்பாரில் ஒரே பரமாத்மா பல ரூபங்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வொன்றும் ஒரு இலாக்காவை நிர்வகித்து விளையாடும் போது மாயா பிரபஞ்சத்தை நடத்தி வைத்து பிரவிற்த்தி தர்மத்தை பரிபாலிக்கும் சக்கரவர்த்தியாக மகாவிஷ்ணுவும், பிரபஞ்சத்தில் இருந்து விடுவித்து மோட்சத்தை அருளும் நிவிற்த்தி தர்ம மூர்த்தியாக பரமசிவனும் பொதுவில் இருப்பார்கள். சிவன் மோட்சம் தருவதில் இரண்டு வகை. ஒன்று, தகுதி பார்க்காமல் சகலருக்கும் சம்சார விடுதலை தருவது. பிரளயத்தில் அப்படித்தான் எல்லா ஜீவர்களுக்கும் ரெஸ்ட். ஆனால் இது சாஸ்வதமில்லை. மறு சிருஷ்டியில் அவர்கள் திரும்பவும் சம்சாரத்தில் பிறக்கத்தான் வேண்டும். இன்னொரு வகைதான் சாஸ்வத மோட்சம். தகுதி பெற்றவர்களுக்கு மாத்திரம் ஞானத்தை அளித்து சம்சாரத்தில் இருந்து விடுவிப்பது.
இதுதான் என்றைக்கும் சாஸ்வதமாக இருக்கின்ற மோட்சம். பரமசிவன் இந்த இரண்டு வித மோட்சங்களையும் இரண்டு விதமான அவசரங்களில் கோலங்களில் அருளுகிறார். தகுதி இல்லாதவர்களுக்கு ஒரு பிரளயத்திற்கும் மறுசிருஷ்டிக்கும் இடையில் உள்ள அவ்வளவு நீண்ட காலம் சம்சார நீக்கம் தருவது கூட கர்ம நியதிக்கும் நீதிக்கும் பொருந்தாத ஓவர் கருணைதான் என்பதால் அதை கொஞ்சம் ஈடுகட்டுவதற்காக அப்போது ஜீவர்களை பயமுறுத்துகிற மாதிரி ருத்ரன் என்ற பெயரில் சம்ஹார மூர்த்தியாகி பிரளயம் என்று கோரமாக காட்டுகிறார். தகுதி உள்ளவர்களுக்கு பரம சாந்தமாக ஞானானுகிரகம் செய்து நித்திய மோட்சத்தில் சேர்க்கும்போது தட்சிணாமூர்த்தியாக சாந்தமான சௌமிய ரூபத்தில் இருக்கிறார். பொதுவிலே இப்படி மகாவிஷ்ணு மாயாலோக நிர்வாகம், பரமேஸ்வரன் ஞான மோட்ச பிரதானம் என்று தோன்றும்படியாக இருந்தாலும் பரமாத்மாவின் லீலையே யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை என்பதில் தானே இருக்கிறது. அதனால் இரண்டும் ஒரே பரமாத்மா என்று காட்டும்படியாக அவ்வப்போது இந்த இரண்டு பேர்களும் தங்கள் இலாக்காக்களை கொஞ்சம் பரஸ்பரம் பரிவர்த்தனையும் பண்ணிக்கொள்வார்கள். தங்களுடைய ஐகீபாவத்தை, ஒற்றுமையை இப்படி விளையாடி காட்டுவார்கள். எல்லா அவதாரங்களிலுமே மகாவிஷ்ணு துஷ்ட சம்ஹாரம் பண்ணினார். அவர் கையால் சம்ஹாரம் ஆனவர்கள் மோட்சத்திற்கே போனார்கள் என்னும்போது அவர் பரமேஸ்வரனின் ருத்ர காரியத்தை தானே பண்ணியிருக்கிறார். வேதம் சிவபரமாக சூக்தங்களையும் யஜ்ஞங்களையும் கொடுத்திருக்கிறது. விஷ்ணுபரமாகவும் அதே மாதிரி கொடுத்திருக்கிறது. இரண்டு பேருக்கும் ஒரே மாதிரி அடைமொழிகளைத்தான் கொடுத்து வேதமே இல்லை என்று காட்டுகிறது. ஸ்மிருதிகளிலும் அப்படித்தான். புராணங்களை பார்க்கும் போதுதான் சைவமான புராணங்கள் வைஷ்ணவமான புராணங்கள் என்று இருப்பதில் பேதப்படுத்தி இதுதான் உசத்தி, இல்லை இன்னொன்றுதான் உசத்தி என்று காட்டுவதாக தோன்றும். ஆனாலும் ஆதார சாஸ்திரங்கள் என்று அத்தாரிட்டி பார்த்தோமானால் முதலில் ஸ்ருதி வேதம், அப்புறம் ஸ்மிருதி, அப்புறம்தான் புராணம் என்று வரும்.